ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் தோபித்து அதிகாரம் பதிமூன்று இறைவசனம் ஏழு. உங்களுக்கு அவர் செய்துள்ளவற்றை இப்பொழுது எண்ணி பாருங்கள். நீதியின் ஆண்டவரை போற்றுங்கள். வாயார அவரை அறிக்கையிடுங்கள். என்றும் உள்ள மன்னரை ஏத்தி போற்றுங்கள். ஜெபம். நீதியின் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். அப்பா, நீர் எங்களுக்காக செய்கின்ற ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் நன்றி கூறுகின்றோம். என்றும் உள்ள இறைவா, நீர் செய்த அனைத்துக்கும் நாங்கள் நன்றி கூறுகின்றோம். நீர் செய்த அனைத்தையும் எங்களால் எண்ணி பார்க்கவே முடியாது. எங்கள் இதயம் துடிக்கும் ஒவ்வொரு முறையும் உமக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று சொல்ல ஆசையாயிருக்கும் எங்களை கண்ணோக்கி பாரும். ஆமேன்.